ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் ராஜா. Welcome to DR kitchens. நம்ம இன்றைக்கி செய்ய போகிற ரெசிபி புளிச்சக்கீரை துவையல். இதை வந்து தெலுங்கில் கோங்குரான்னு சொல்லுவாங்க. இது நம்ம சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி தோசை எதுக்குனாலும் நம்ம சாப்பிட்லாம். அதே மாதிரி இதை வந்துட்டு 1 மந்த்து இல்லை 2 மந்த்து கூட வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம செய்கிற பக்குவம் தான் இதுக்கு. வாங்க எப்படி செய்யறது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிங்க. நம்மளோட வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். ஒரு கடாயில் நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சரிங்களா? எண்ணெய் கொதித்த பிறகு அதில் தனியா ஒரு ஸ்பூன் தனியா, 3 ஸ்பூன் தனியா போட்டிருக்கேன். வரமிளகா ஒரு 25 வரமிளகா, சரிங்களா? 30 வரமிளகா இருக்குது. ஏன்னா நம்ம எடுத்துக்கிற கீரை வந்துட்டு 2 கட்டு கீரை எடுத்துருக்கோம், அதனால் 30 போட்டிருக்கேன். அப்போ தான் காரமும் உங்களுக்கு கரெக்டாக வரும். இது நல்லா வதக்கிட்டு இப்போ நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இதை நம்ம கொஞ்ச நேரம் ஆற விட்டு மிக்சியில் போட்டு ஒரு ஒன்று பாதியமாக அரைச்சிக்கணும். சரிங்களா? இப்போது இதே எண்ணெயிலேயே நம்ம கீரையை நல்லா வதக்கணும். சரிங்களா? நம்ம நல்லா வதக்கலாம். சரிங்களா? இது வதக்கணும் நல்லா கம்மியாக சூப்பர் நல்லா வந்துடுச்சு பாருங்கள். நல்லா நல்லா வதக்கியாச்சு. நல்லா எப்படி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். இப்போது நம்ம இந்த பதத்துலேயே இதை கொஞ்சம் ஆற வச்சு, சூடாக போடக்கூடாது, நல்லா கொஞ்சம் ஆற வச்சு நான் இப்போது இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணிகிட்ருக்கேன். மறந்துடாதீங்க, தீயை விட்டுறக்கூடாது. இப்போது நான் இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். தாளிப்பு மட்டும்தான், அவ்வளோதான் முடிஞ்சது. மிளகா தனியா நம்ம ரெண்டுமே அரைச்சிட்டோம். இந்த பதத்தில் அரைச்சிங்க குறை குறைன்ட்டு. ஏன்னா இப்போது இது கூட நம்ம வதக்கி வச்சுருக்க புளிச்சக்கீரையை உள்ளே போட்டு அரைக்க சொல்ல நல்லா நல்லா அரைச்சிக்கிறோம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, நார்மலாக அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது நல்லெண்ணெய் ஊற்றுறேன். இதில் இப்போ நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். எவ்வளோக்கு நிறைய ஊற்றுறீங்களோ எண்ணெய் நல்லா இருந்தால் தான், நிறைய இருந்தால் தான் கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு மாதம் இல்லை 2 மாதம் 3 மாதம் கூட வச்சு சாப்பிட்லாம். சரிங்களா? நான் கம்மியாக தான் வச்சுருக்கேன், அதனால் திட்டமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். வேணும்னா மேலே எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் கடுகு, உளுந்து ஒரு ஸ்பூன். சரிங்களா?
பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுங்க. பெருங்காயத்தூள் தான் நம்ம இதை அப்படியே போட்டு கலரி அப்படியே போட்டு அப்படியே போட்டணும். நம்ம அரைச்சி வச்ச விழுதை அப்படியே உள்ளே போட்டுக்கிறோம். இவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக கொல கொல கொலன்னு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் இதை நீங்கள் சாப்பாட்டுக்கு பசங்க சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஓகே, தேவையான அளவுக்கு உப்பு. சரிங்களா? உப்பு கூட திட்டமாக போட்டுங்க, நிறைய போடக்கூடாது. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தான் போட்டுக்கணும். ஒரு கலர் கலரி விடுங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு மிக்ஸ் கலரி விடுங்க. இதுலேயே எண்ணெய் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். ஊற்றினா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வர சொல்ல நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சரி, வந்து பார்த்தீங்களா? ஓகே, பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதான். இந்த கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருந்தாவே நமக்கு போதும். இந்த பதமே கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் எஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுல தான் அடுத்தடுத்து எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you.